அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையவனுமாகிய அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற அந்த வல்லவனான அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனிடமே அனைத்து பாவங்களிலிருந்தும் பாதுகாப்பு தேடியவனாகவும், இந்த உலகத்திற்கு அருள்கொடையாக அனுப்பப்பட்ட முகமது நபி அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற ஏனைய அனைத்து மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமா. அதிகமான சூழ்நிலைகளில் நாம் எப்படி இருக்கோம் அப்படின்னு சொன்னால், படைத்தவனை மறந்து படைப்புகளுடைய செய்தியை தான் உள்வாங்கக்கூடிய ஒரு கால சூழலில் நம்ம வந்து நம்மளுடைய சிந்தனையை அமைச்சிக்கிட்டு இருக்கிறோம். எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மலையை எடுத்துக்கிறோமே, மலையை கணித்து சொல்லக்கூடிய அதிகமான செய்திகள் வாட்ஸ்அப்பில் வந்துகிட்டே இருக்குது. அவங்க சொல்கிற மாதிரி தான் நடக்குதா அப்படின்னா அப்படி நடக்கலை. ஆனாலும் அதை மொத்தமாக வெறுக்கவும் முடியாது. ஏன்னா அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தெளிவாக சொல்கிறாங்க, இது எங்களுடைய சிந்தனையில் நாங்கள் ஆய்வு செய்ததில் எடுத்துக்கிட்டது, நடக்கலாம் நடக்காமல் இருக்கலாம்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து அப்படியே வந்து நான் சொல்கிறது தான் நடக்கும்னு ஆய்வாளர்கள் யாரும் பேசுகிறதில்ல. ஆனால் நமக்குள்ளே பேசிக்கிறது எப்படி பேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இறைவனை மறந்து நாம் முடிவு செஞ்சே தான் பேசுகிறோம் மற்ற மக்கள்கிட்ட. ஏன்னா அதனால தான் நம்ம தைரியம் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம், இத்தனை மணிக்கு இப்படி நடக்கும், இத்தனை மணிக்கு கரையேறும், அதெல்லாம் நம்ம தைரியமாக முடிவு பண்ணி செய்கிறோம். ஆனால் படைத்தவன் இது சம்பந்தமாக தன்னுடைய திருமறை திருக்குறானில் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், 5 காரியங்களை உங்களால் கணித்து சொல்லவே முடியாது, 5 விஷயத்தை வரிசைப்படுத்தி சொல்கிறான். அதாவது உன்னுடைய பிறப்பு இறப்பு, உன்னுடைய பொருளாதாரம் ஈட்டுறது, அப்புறம் இந்த மலை சம்பந்தமாகவும் அப்படி தெளிவாக சொல்கிறான். நீங்கள் வந்து முடிவு செய்கிறபடி நடக்காது, நம்மளுடைய முடிவுபடி தான் எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறான். மழையை நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நடத்த முடியாது அப்படின்னு. அதே போல் தான் என்ன ஆகுதுன்னா, சில நேரங்களில் அவங்க இந்த கணிப்பெல்லாம் வச்சு சொல்லும் பொழுது சில நேரங்கள் சாத்தியமாகுது, பல நேரங்களில் அது பொய்யா போகுது. ஆகலாம், ஆகக்கூடும், பெய்யக்கூடும், இதுதான் சொல்கிறாங்க. கடைசியாக என்ன பண்ணாங்க, சமீபத்தில் புயல் எங்களை ஏமாற்றியது விளம்பரம் பார்த்துருக்கலாம் 2 நாள் முன்னாடி. புயல் ஏமாற்றியது, புயல் ஏமாற்றியது உண்மையா? ஆனால் போடுறான். நம்மளும் அதையும் நம்ம வாட்ஸ்அப்பில் பரப்பிட்டு தான் இருக்கிறோம், புயல் ஏமாற்றியது அப்படின்னு. புயல் ஏமாற்றலை, படைத்தவன் சொல்கிறான், உன் நாலேஜுக்கு சாத்தியம் இல்லை இதெல்லாம், நான் என்ன முடிவு செய்கிறேனோ அதுதான் சாத்தியம் அப்படின்னு படைச்சவன் நமக்கு நினைவூட்டுறான். எல்லாரும் மறந்து வாட்ஸ்அப்பில் இப்போ செய்தி பரப்பிட்டே இருக்கும் பொழுது படைச்சவன் இல்லைடா நான் இருக்கிறேன், நான் நாடினதான் நடக்கும், நான் நாடலைன்னா அது வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெளிவுபடுத்துகிறான். அதே போல் குழந்தை பிறப்பை பற்றி இவங்களா முடிவு செஞ்சு இப்படி இருந்தால் ஆண், இப்படி இருந்தால் பெண்ணு, இதை பற்றியும் இறைவன் தெளிவாக குரானில் பேசுகிறான்.
நான் நாடியவர்களுக்கு இப்படி செய்வேன், நான் நாடியவர்களுக்கு அப்படி தருவேன், நான் விருப்பப்படும் பொழுது தான் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும், அது உருவாகும், இந்த எல்லா விஷயத்தையுமே பேசுகிறான். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், வேதத்தை வந்து ஒரு சடங்கு ரீதியாக படிக்கிறதும் வாழ்க்கையில் பயன்படுத்துகிற விஷயத்தை பொறுத்தளவில் நாம் நம்ம மன இச்சைப்படி என்ன பண்ணுறோம், அந்த வர்ற செய்திகளையும் நமக்கு கேட்கக்கூடிய செய்திகளையும் பரப்பிக்கிட்டே இருக்கிறோம். இது இறைவனுக்கு கோபமான விஷயம். இறைவன் ஒரு விஷயத்தை சொல்லி இதுதான் முடிவு செஞ்சதுக்கு பின்னாடி யார் அதை தன்னை மாற்றி அமைப்பாங்களோ அவர்கள் நபிமார்களாகவே இருந்தாலும், அதாவது இறை தூதர்களாக இருந்தாலும் என்ன பண்ணுறான் படைத்தவன் கண்டிப்பான். பல இடங்களில் நான் தான் அறிவாளின்னு பேசின ஒரு இறை தூதரை போய் பாடம் படிச்சுட்டு வான்னு அனுப்பி வைக்கிறான், ஒரு பெரிய இறை தூதர். அதே போல் இன்னொரு இறை தூதர், நான் இந்த உணவை நான் இனிமேல் தடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, இது தவறு, உங்கள் விருப்பப்படி உங்களுடைய மனைவி விருப்பப்படி ஒரு முடிவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறான். இப்படி தன்னோட இறை நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இறை தீர்க்கதரிசிகள், அதாவது இறைவனுக்கு நெருக்கமான இறை தூதர்களையே இதை மாதிரி தாம் விருப்பப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு அனுமதி இல்லைங்கும் பொழுது நாம் எந்த விஷயத்திலும் இல்லை, ரொம்ப பலகீனமானவங்க. நன்மையான விஷயத்தில் நம்ம நிறைய சாதிக்கலை, பாவமான காரியத்தை விட்டு விலகவும் நாம் முயற்சிக்கலை. ஆனால் இது ஒரு பாவமே இல்லைன்ற அடிப்படையில் என்ன பண்ணுறோம், இதை மாதிரி சில விஷயங்களை நமக்கு விருப்பப்படியெல்லாம் மக்கள்கிட்ட பரப்புகிறோம். இத்தனை மணிக்கு கரெக்டாக இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி, அது ஒரு பாவமான செயல். ஆனால் அவங்க ஆய்வாளர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது எங்களுடைய ஆய்வு, இப்போ இருக்கக்கூடிய இயற்கையுடைய அமைப்பை பொறுத்து நாங்கள் உங்களுக்கு செய்தி சொல்கிறோம், இது நடக்கலாம் நடக்காமல் இருக்கலாம் அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இப்போ பாருங்கள், அவங்க இறைவனை பற்றி சரியாக தெரியாதவங்க, இறை நம்பிக்கையில் வந்து தெளிவாக அவங்கள்ட்ட வேதம் போய் சேரலை. அவங்க கூட ஒரு முடிவை முடிவுன்னு சொல்லாமல் இது எங்களுடைய ஆய்வு, நடக்கலாம் நடக்காமல் இருக்கலாம்னு சொல்லும் பொழுது நாம் இப்படி தான் நடக்கும்னு முடிவு செஞ்சு பேசுகிறது இதுவும் இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு பண்பு. நாம் இதை உணராமலே என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இதில் ரொம்ப பிடிவாதமாக முடிவாக மக்களுக்கு எடுத்து வைக்கிறோம். இது ஒரு தவறு, நம்ம திருத்திக்கொள்ளணும். அதே போல் சில விஷயங்களை இறைவன் மக்கள்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்கிறான். அந்த பல விஷயங்களை நம்ம என்ன பண்ணுறோம், சொல்லாமலே இருக்கிறோம். அதில் ரொம்ப முக்கியமானது இறைவனுக்கு இணை வைத்தலில் வந்து இறைவனுக்கு ரொம்ப கோபம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லாமே இருக்கிறோம். மற்ற விஷயத்தெல்லாம் சொல்கிறோம், இன்றைக்கி கரண்ட் போய்டும், நீங்கள் மோட்ரு போட்டு வச்சுக்கங்க, இதை மாதிரி சின்ன சின்ன அவங்களுக்கு உதவிகள்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் மிகப்பெரிய இறைவனால் சொல்ல நீ சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களில் நம்ம ரொம்ப பலகீனமாக இருக்கிறோம். அது எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், நம்மளோட தொடர்புள்ள மக்கள்கிட்டே நம்ம பேசுகிறதில்ல. தினமும் ஒரு 5-6 பேரோட நம்ம நெருங்கிய தொடர்பில் இருப்போம். மல்லிகை பொருள் வாங்குறவங்க, காய்கறி பொருள் வாங்குறவங்க, கீரைக்காரங்கன்னா தவறாக எடுக்க வேணால் தொடர்பு புரியறதுக்காக சொல்கிறோம். அதே போல் பால் வாங்கக்கூடிய இன்னும் சில பகுதிகளில் பால் கொண்டு வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க வீட்டில். சில இடங்களில் தான் கடையில் வாங்கி இது பண்ணுறோம். அப்போ அந்த மாதிரி தொடர்புடைய மக்களுக்கெல்லாம் நம்ம இஸ்லாத்தை சொல்லிட்டோமா அப்படின்னா, நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷமாக செஞ்சால் கூட அவங்களுக்கு கொடுத்து மகிழ்கிறோம்.
இன்றைக்கி ஒரு டிஃபன் நல்லா செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் சரி அவங்களுக்கும் கொடுப்போன்ற எண்ணம்லாம் வருது. நம்மகிட்ட வேலை செய்யக்கூடிய வீட்டு வேலைக்காக வரக்கூடிய சில ஆண்கள் பெண்கள் வர்றாங்க வீட்டு வேலைக்காக, அவங்களோட கூட உணவுகளை பரிமாறிக்கிறோம், நம்ம அன்பை வெளிப்படுத்துகிறோம். ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி இன்றைக்கி நீங்கள் வீட்டுக்கு பாத்திரம் தேய்க்க வர வேண்டாம், உங்கள் வீட்டு சூழ்நிலை என்னவோ தெரியல, மழை இவ்வளோ மோசமாக இருக்குது, நீங்கள் வேலைக்கும் போயிட்டு உங்கள் பிள்ளைங்களையும் வந்து கவனிக்கணும், நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, அதனால் நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாங்கள் இன்றைக்கி எங்கள் வீட்டு வேலையை பார்த்துக்கிறோம், ஏன்னா நாங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறோம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்ந்த பண்புள்ள மக்களும் இருக்கிறாங்க. சமீபத்தில் ஒரு விஷயம் வீட்டில் ஏதாவது விஷயத்தை நம்ம கண்கூட பார்க்குறோம். நீங்கள் இன்றைக்கி வேலைக்கு வர வேண்டாங்க, நீங்கள் நேராக போய் உங்கள் வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க விட்டுட்டு நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த வீட்டு வேலை செஞ்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே பிள்ளைங்க சூழ்நிலை என்னன்னு தெரியல, நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. இவ்வளோ உயர்ந்த பண்புள்ளவங்க கூட நாங்கள் என்னை படைத்தவனை வணங்குறோம், நீங்களும் அவனை தான் வணங்கணும், இல்லைன்னா மறுமையில் நீங்கள் நஷ்டப்படுவீங்க, உங்கள் மரணமே உங்களுக்கு ரொம்ப சிக்கலாக இருக்கும், மரண நேரமே அவங்களுக்கு ஆரம்பிச்சிடும். யார் வந்து இணை வைத்து கடவுளுக்கு இணையாக இன்னொன்ற கடவுள் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மரணமே எப்படி இருக்கும், சிக்கலில் ஆரம்பிச்சிடும். அப்போ உணர்வாங்க, அவங்களுக்கு அவகாசம் இருக்காது. அதுக்கு முன்னாடி நாம் சொல்ல வேண்டியவங்க சொல்லலைன்னா அது நம்ம மேலே பெரிய குற்றமாக அமைஞ்சிடும். அப்போ நாம் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாம், எல்லா நன்மைகளையும் அவங்க மீது நடக்கும்னு நினைக்கக்கூடிய நாம், அவங்களுடைய மரணமும் அழகாக நடக்கணும், மரணத்துக்கு பின்னாடி உள்ள மண்ணறை வாழ்க்கையும் அழகாக அமையணும், அந்த மண்ணறைக்கு பின்னாடி விசாரணை காலமும் நல்லா அழகாக அமையணும், அந்த விசாரணைக்கு பின்னாடி ஏற்படக்கூடிய சொர்க்க நரகமும் அவங்களுக்கு சொர்க்கமாக அமையணும் அப்படின்னு சொல்லி நாம் கொஞ்சம் சிந்திச்சோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த ஏகத்துவ கொள்கையை அவங்கக்கிட்ட எடுத்து வைப்போம். ஆனால் எப்படி நாம் மழை விஷயத்தில் அலட்சியமாக நாமளே தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறோமோ, இப்படி நம்ம வாழ்க்கை விஷயத்தில் நாமளே அலட்சியமாக இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இது மாதிரி சின்ன சின்ன மறந்த விஷயத்துக்காக நம்ம பிடிக்கப்பட்டோம் அப்படின்னா, படைத்த இறைவனால் பிடிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லா நன்மையும் செய்திருந்தோம். இந்த மாதிரி சின்ன விஷயங்கள், அதாவது இறைவனுடைய பார்வையில் பெரிய விஷயம், நமக்கு இது ஒரு சின்ன விஷயம் தான் அவங்களுக்கு ஏகத்துவத்தை சொல்கிறது, அதில் அலட்சியமாக இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நாமளும் நஷ்டம் அடைஞ்சிருவோமோங்கிற ஒரு அச்சம் இருக்குது. இந்த மாதிரி விஷயம் குறித்து முந்தைய சஹாபாக்கள், அதாவது நபிமார்களுடைய தோழர்கள்லாம் ரொம்ப அச்சப்பட்டிருக்கிறாங்க. அதே போல் நபிமார்கள் அச்சப்பட்டிருக்கிறாங்க. நான் என்னுடைய காரியத்தை முழுங்காக சொல்லிட்டுனா இல்லையான்னு தெரியலையேன்னு அச்சப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் நாம் எப்படி இருக்கோம்னா இதில் அலட்சியமாக இருக்கிறோம். ஆகவே நாமளுடைய சிந்தனை முழுவதும் எல்லா மக்களுக்கும் எல்லா நன்மையும் நடக்கும்னு நினைக்கக்கூடிய நாம மரணத்துக்கு பின்னாடி அவங்க வாழ்க்கை நல்லா அமையணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நாம் நிச்சயமாக இந்த ஏகத்துவ செய்தியை நம்மளுடைய இந்த மாதிரி திருக்குர்ஆன் எடுத்துக்கொண்டு போய் கொடுக்குற சேர்க்கிற விஷயமாக இருக்கட்டும், அதே போல் முகமது நபியுடைய வாழ்க்கையான அதை அவங்க நடந்த நட்பண்புகள் அதை நம்ம வாழ்வியலாக ஏற்றுக்கிட்டு நம்ம நடந்தோம்னா நம்ம நடைய பார்ப்பாங்க. இவர் எப்படி இவ்வளோ பேர் இருக்கும்போது இவர் மட்டும் இப்படி வித்தியாசமாக அணுகிறாரு, இவர் எப்படி இவ்வளோ பேர் கடந்து போகும்பொழுது இவர் மட்டும் அந்த முள்ளை எடுத்து ஓரமாக போடுறாரு, இந்த கல் எடுத்து ஓரமாக. சில பேரை பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்துச்சு என்ன வேலை அப்படின்னு சொன்னால் வீட்டை ஒட்டி எதெல்லாம் கிடக்குதோ அதை எடுத்து ரோட்டில் தூக்கி போடுற சில பழக்கங்கள் இருக்குது. தான் வீட்டு வாசலில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அள்ளி அள்ளி ரோட்டில் போட்டுருவாங்க. அவங்க வீட்டு வாசல் சுத்தமாக இருக்கணும். இது ரோட்டில் போடும்போது ஒரு பார்வையற்றவர் அந்த வழியாக போவார். இல்லை பார்வை தெரிஞ்சவங்க கூட கவனிக்காமல் போயிடலாம், அதை மிதிக்கலாம். செத்த எலியிலிருந்து எல்லா பொருளும் வீட்டு வாசலில் என்ன இருக்கோ அதை எடுத்து அப்படி ரோட்டில் தள்ளிடுறாங்க பட்டுன்னு.
5 நிமிஷம் வேலை தான், அவங்க முடிச்சுட்டு போயிடுவாங்க. அன்னைக்கு பூரா ரோட்டில் நடந்து போகிறவங்க அதில் சிரமப்படணும். இப்படியெல்லாம் சில பேர் நடந்துக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப இறைவனுக்கு கோபமான விஷயம். பாதையில் இருக்கக்கூடிய இடையூறுகளை நீங்கள் அப்புறப்படுத்தி சொர்க்கத்துக்குள்ளே நுழையுங்கன்னு ரசூலுல்லாஹ் முகமது நபி அவங்க கற்றுத்தராங்க. ஆனால் நாம் பழக்க வழக்கத்தில் எப்படி இருக்கோம், நல்லவங்களா இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு உடனே போய் காக்கைக்கு காம்பவுண்டில் சாப்பாடு வச்சுட்டு இருக்கிறாங்க. காக்கையை கூப்பிட்டு காம்பவுண்டில் சாப்பாடு வைக்கிறாங்க. அந்த காக்கை முள்ளு கல்லுலாம் பார்த்து போவோம், எங்கே வேணாலும் போய் சாப்பிட்டுக்கும். ஆனால் இங்கே நடந்து போகிறவங்க எல்லாருக்கும் இடையூறு தர்ற வேலையை ஈஸியாக செஞ்சுட்டு போயிடுறாங்க. இப்போ இவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம சொல்லலாம், நீங்கள் இவ்வளோ உணவு வைக்கிறீங்க, நல்லது செய்கிறேன்னு நினைக்கிறீங்க, ஒரு 2 பாக்கெட்டு ப்ரெட்டு வாங்கி அன்றைக்கெல்லாம் போகிற வர மாட்டுக்கெல்லாம் ப்ரெட்டு அவர் கொடுக்குறாரு. ஆனால் அவர் தான் என்ன பண்ணுறாரு, காலையில் வெளியே வந்தோடனே தான் வீட்டு வாசலில் ஓரமாக இருக்கிற பொருள்லாம் எடுத்து நடுவில் வச்சுட்டு போயிடுறாரு. இது தெரியல அவங்களுக்கு, இது ஒரு பாவம்னு தெரியல. இஸ்லாம் இதெல்லாம் கற்றுத்தருது, இதெல்லாம் ரொம்ப உயர்ந்த பண்பு, இந்த செயலை நீங்கள் செய்யுங்க, பிறருக்கு இடையூறு தர மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் அப்புறப்படுத்தி கொடுத்தீங்கன்னா இதுவே உங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதுக்காக மற்ற உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கணும், அதுவும் சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகும். ஆனால் அதை விட முக்கியம் நம்ம பிறருக்கு இடையூறு தராமல் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நட்பண்புகளுக்கு நன்னடத்தைக்கும் சொந்தக்காரர்களாக நாம் இருந்து இன்னும் இந்த ஏகத்துவ செய்தியை, படைத்தவனுடைய செய்தியை எல்லா மக்களுக்கும் எடுத்துச் செல்லக்கூடிய மக்களாக நம்மை படைத்த இறைவன் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக வாய்ப்புக்கு விடைகூறி நன்றி பெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.